மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியுடைய அறிவிப்புக்கு இணங்க திருவள்ளூர் நகராட்சி கண்டித்து இன்றைக்கு ஒரு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் திரு ரமணா முன்னிலையிலும் அதே போன்று நம்முடைய கழகத்திற்கு அமைப்புச் செலவு முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அரியவர்களுடைய முன்னிலையிலும் இன்றைக்கு சிறப்பான முறையில் எழுச்சா நடைபெற்றது பொதுவாகவே ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கம் அது அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து குறிப்பாக இந்த விடியாத அரசியல் வந்து தினந்தோறும் அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே ஒரு போராட்டக் களமாக தான் நிச்சயமாக மாறிவிட்டது இன்றைக்கு நெசவாளர்கள் விவசாயிகள் தொழிலாளர்கள் மீனவர்கள் அரசு ஊழியர்கள் அதே போன்று இன்றைக்கு வந்து கடுமையான அளவுக்கு இன்றைக்கு பாதிக்கப்பட்டு அவர்களாம் இன்றைக்கு வந்து வீதிக்கு வந்து போராடுகின்ற ஒரு சூழ்நிலை காவல்துறை கூட இன்றைக்கு இந்த ஆட்சியில் வந்து இன்றைக்கு மிக மிக ஒரு வேதனைக்கும் அதே போன்று சொல்ல சொல்லனாத ஒரு துயரத்துக்கும் இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றது ஒரு காவல் நிலையத்தில் தென்மாறுதல் ஒரு காவல் நிலையத்திலே வந்து இன்றைக்கு புகுந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு சமூகத்தில் இன்றைக்கு வந்து பராஜகம் செய்கின்ற சூழ்நிலை என்று சொன்னால் இன்றைக்கி காவலர் கூட இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு துர்பாக்கியமான ஒரு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு அம்மாவுடைய அரசியலை பொறுத்தவரை சரி ஒரு சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட்டு ஒரு ஆளுங்கட்சி தலையீடு இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கை தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்தார்கள் மக்கள் எதிர்பார்ப்பது ரெண்டு விஷயம்தான் ஒன்று அந்த ஆட்சியின் கீழ் வாழுகின்ற மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி பொதுவாக குடி தண்ணீர் கழிவுநீர் செல்லக்கூடிய வசதி தெருவிளக்குகள் மின்சாரம் இது போன்ற அடிப்படை கட்டணி வச்சுது அது ஒரு சீரான ஒரு முறையில் வந்து ஒரு இந்தியாவிலே பாராட்டத்தக்க வகையில் தமிழ்நாடு அது அமைந்தது அம்மாடைய அரசு ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதே போன்று சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா கொலைகள் பார்த்தா சர்வசாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா கொலைகள் வந்து தினந்தோறும் நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் இன்றைக்கு தமிழ் என்ற அடிப்படையில் வரலாறுக்கான அந்த அளவுக்கு வந்து ஒரு கொலை கொலைவரி தாக்குதல்கள் ஆள் கடத்தல் கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் சர்வசாரணம் பாலியல் வன்கொடுமைகள் பார்த்தா தினந்தோறும் சத்திரியை அதாவது வந்து ஊடகங்கள் ஒரு செய்தி பார்த்தா அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது காரணம் இதெல்லாம் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்க வேண்டுமென்ற அந்த எண்ணம் வந்து இந்த அரசுக்கு கிடையாது அவர்கள் பொறுத்தவரையில் வந்து வந்த ஒரே நோக்கம் ஆட்சிக்கு வந்த ஒரு நோக்கம் வந்து அவர்கள் அரு அவர்கள் கருவூலத்தை நிரப்பணும் அரசாங்க கருவூலத்தை நிரப்புகிறார்களோ இல்லையோ அவர்களுடைய குடும்ப கருவூலத்தை வந்து நிரப்ப வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு எல்லா வற்றிலும் இன்றைக்கு வந்து கருவூலத்தை நிரப்பப்பட்டு அது ஒரு பக்கம் ஈடியில் இன்றைக்கி மாட்டிருக்காங்க அது என்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உள்ளே போகிறாங்க ஈடி விசாரணை இல்லைன்றது நிச்சயமாக வந்து அது நடக்க தான் போது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அது அதில் வந்து பல நாள் திருடா ஒரு நாள் ஆகப்படுவான்னு போல் இந்த நாலு வருஷத்தில் வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கு வந்து கொள்ளடிக்கப்பட்டதெல்லாம் நிச்சயமாக வந்து வெளிவருகின்ற ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும் ரெண்டாவது ஒரு இயற்கையை வந்து ஒரு பாதுகாக்கணும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை ஒரு ஒரு காட்டு வளம் அதே போன்று நான் கூட வனத்துறை அமைச்சராக இருந்தேன் அதிகமான அளவுக்கு வந்து மரக்கண்டுகள் நடந்தோம் அதே போல் அதிகமான அளவுக்கு வந்து பூங்காக்கள்லாம் வந்து பராமரிக்கப்படுற அடிப்படையில் அம்மாவுடைய அரசை பற்றி பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் அம்மாவோடைய பிறந்தநாளையே வந்து அந்த காலத்துலேயே முதல்ல இந்தியாவில் எந்த அளவுக்கு பிறந்தநாளில் மர நடுவலாலாம் ஏற்பாடு பண்ணோம் ஆனால் இன்றைக்கி மரத்தை இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருவள்ளூர் நகராட்சியில் ராஜம்மா தேவி தானே ராஜம்மா தேவி அவங்க வந்து அவர் தனியார் வந்து நலம் கொடுத்துருக்காரு அதில் காலங்காலமாக பார்க் இருந்தது அந்த பார்க்கை வந்து இப்போ எடுத்துகிட்டு இப்போது கடை கட்ட வேண்டிய அவசியம் என்ன இன்றைக்கி மக்களுக்கு பிரயோஜனப்படுது பூங்கா அந்த பூங்கா வந்து எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பார்க்கு கட்டுறாங்க இது கமர்ஷியலாக இன்றைக்கி வந்து கடைகள் கட்டுறாங்க பத்தொம்பது கடைகள் மொத்தம் இது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அது கட்ட வேண்டிய அவசியம் என்ன நான் கேட்குறேன் அப்போ ஆளுங்கட்சிக்கு அவங்க வந்து அடிக்கணும் காசு அடிக்கணும் அதுக்கு உண்டான வழி என்ன அதுக்காக வந்து பூங்கா அழிக்கலாம் அது அதில் பூங்கா அழிக்க அழிப்பதை தடுத்து நிறுத்தணும் அதை மறுபடியும் வந்து அது பூங்காவை ஆக்கணும் திருவள்ளூர் நகராட்சியில் அடிப்படை கட்டணம் வசதி இல்லை சாலைகள் குண்டுங்குழியோ சரி அதே போல் வந்து மருத்துவமனைகள் அவலநிலை அதே போன்று கழிவுநர்கள் வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை அதே போன்று தெருவிளக்குகள் எரிவதில்லை இது போன்ற அந்த பிரச்சனைகளை முன்வைத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் இன்றைக்கு எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்று தெரிவித்துக் கொள்கின்ற அதாவது எங்களுடைய கூட்டணியில் இருந்து இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக இப்போ இதே பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் கட்சியில் வந்து இருக்கிறவங்க எப்போ தவறு செய்தாலும் சரி ஆழ்களத்தில் பண்ணலாம் அது மட்டும் இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம் நில பகிர்ப்பு பண்ணலாம் எது வேண்டுமான சொல்லலாம் காவல்துறையில் உள்ளே பூந்து கூட ஒரு அக்யூஸ்ட்டு கூட்டு போகலாம் ஆனால் அவங்க மேலே எந்த சட்ட நடவடிக்கையும் கிடையாது ஆனால் அதே வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க போல் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கல்லை ஓட்டு போட்டோடனே பிடிச்சி கொடுத்தேன் அதுக்கு என் மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு அப்போ நாலு எஃப்ஐஆரில் எத்தனை செக்ஷன் ஆகுது இருபது செக்ஷன் ஏன் அப்போ இந்த ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம் நாங்கள் இந்த ஆட்சியினுடைய கொடுமைகளை மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம் ஜீரீங்க முடியல அப்போது ஆட்சியுடைய அதிகாரத்தை கொண்டு எதிர்கட்சிகளை பழிவாங்க நான் மட்டும் இல்லை என்னை சார்ந்த என்னுடைய கல்லீக்ஸ் என்று அழைக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்கள் அதாவது கழகத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவங்க மேலெல்லாம் போய் வழக்குகள் எல்லாமே சரி அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியில் இருப்பதன் ஒரே காரணமாக இன்றைக்கி இன்றைக்கி ஜெகன்முதி ஏன் சட்டப்படி அணுக வேண்டியதானே ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதை விட்டுட்டு அவர் என்னமோ பெரிய வந்து ஒரு தேச துரோகம் குற்றம் மாதிரி போட்டு அவரை வந்து பிடிப்பதற்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் போலீஸ் ஐயாயிரம் போலீஸை போட்டு நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு அந்த கால் புணர்ச்சி ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறது கூட தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை தான் அந்த ஒரு நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூட்டணி கட்சி மேலே தீவிரம் காட்டுறது ஏன் உங்கள் கட்சிக்காரங்க உங்கள் கூட்டணியில் உள்ளவங்க அவங்க வந்து துஷ்பிரவங்க பண்ணுவது அதே காட்டுறது இல்லாத அப்போது வெண்ண ஒரு கடலில் சுண்ணாம்பு ஒரு கரில்லை அப்படி தானே இப்போது ஒரு சட்டன்றது பார்த்தினா சட்டன்றது ஆளுங்கட்சிக்கு கிடையாது சட்டன்றது எதிர்கட்சிக்கு மட்டும்தான் அடிப்படையில் ஆக முடியாது என்னன்றது மக்கள் பார்த்துட்ருக்குறாங்க எதுவாக இருந்தாலும் சரி சட்டப்படி நீதிமன்றம் ஒன்று இருக்குது அது சும்மா சந்திப்போம் இப்போ என்னை கூட தான் நாலு எஃப்ஐஆரில் இருபது செக்ஷன் போட்டால் கூட கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தா நீதி நிலைநாட்டுற வகையில் வந்து கோர்ட்டுக்கு போய் இன்றைக்கி வந்து காஷ் பண்ணுறேன் இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என் வீட்டுக்கு எட்டு எட்டு பேர் வந்தாங்க இன்றைக்கி மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மூணு ஏசி ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டர் ஹெட் கான்ஸ்டபுளாக வந்தாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அஞ்சு வருஷம் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு அலைஞ்சிட்ருக்காங்க இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி அது சட்டன்னு ஒன்று இருக்குது அது தெரிஞ்சுக்கோ இன்றைக்கி அந்த ஆஃபீஸர் ஃபீல் பண்ணுறாங்க ஏன்டா ஒரு வீட்டுக்கு போனோம் தேவையில்லாமல் அஞ்சு வருஷம் இன்றைக்கி இன்றைக்கி நிறையா நடந்துகிட்ருக்கேன் இன்றைக்கி ஸ்டாலினை வந்து காப்பாற்றுறாரு அவரை இவங்களெல்லாம் எட்டு பேர் வந்து ஸ்டாலின் வந்தார் ஸ்டாலின் கை விட்டார் அவ்வளோ தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து பதில் சொல்லணும் நீதிமன்றத்தில் நம்ம வந்து கேட்குற கேள்வி பதில் சொல்லி தான் ஆகணும் சார் இப்போ தலித் தலைவர் என்ற ஒரு அடிப்படையில் கூட்டணியில் இல்லை அப்போது அதாவது வந்து ஒரு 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 அதாவது வந்து ஒரு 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 விசி காத்தவரில் வந்து ஒரு ஒரு தலித் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற இயக்கம் எனக்கு அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவர் பேசணும் அவர் பேசாமல் இருக்காருன்னா வந்து யார் பேச விடாமல் பண்ணாங்க யார் வாய் மூடினாங்க அதான் வந்து இப்போ கேள்வி சார் பாமக கட்சியில் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மோதல் இருக்கு நேற்று பயங்கரமாக வந்து இங்கே நடைபெற்ற கூட்டத்தில் வந்து அன்மணி ராமதாஸ் வந்து மன்னிப்பு எப்படி இதை அவங்க குடும்ப பிரச்சனைங்க அது இப்போ இனி சண்டை போட்டிருக்காங்க நாளைக்கு ஒன்றா ஆடுவாங்க இதை நீங்கள் நானே ஏன் பேசணும் அது இது அவங்க குடும்ப பிரச்சனைக்கு வந்து அதாவது வந்து ஒட்டு மொத்தமாக அவங்க சார்ந்துருக்கின்ற ஓட்டு இருக்கு இல்லையா அது அவங்க தான் இறுதி அவங்க தான் முடிவு செய்கிற விஷயம் நீங்கள் நான் முடிவு செய்கிற விஷயம் அது ஓகே வேறு ஒன்றும் இல்லை ஓகே